தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறதா சரிபார்க்கவும், திமுகவினர் தில்லுமுல்லு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு அனைத்து கட்சியினரும் தற்பொழுது மும்முரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்பொழுது ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம், அதாவது பீகார் மாநிலத்தில் நடைபெற்றது. அறுபது லட்சம் வாக்காளர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அதற்கு காரணம், அவர்கள் இறந்து விட்டார்கள், முகவரி மாற்றம் செய்துள்ளார்கள், அந்த முகவரியில் அந்த நபர் இல்லை என்று கூறப்பட்டது. ஆனால் உயிருடன் இருப்பவர்களை இறந்தவர்களாக கூறி நீக்கியுள்ளார்கள். அவர்களை ஆதாரப்பூர்வமாக ராகுல் காந்தி நிரூபித்தார். அதைவிட ஒருபடி மேலாக ஒரு வாக்காளருக்கு நாற்பது தகப்பன்கள், நாற்பது தந்தைகள் உள்ளதாக கூறி நாற்பது முகவரிகளில் ஒரு வாக்காளருக்கு ஓட்டு உள்ளது, வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். ஒரு வாக்காளர் நாற்பது இடங்களில் அவருக்கு ஓட்டு உள்ளது. தந்தை பெயர் மட்டும் நாற்பது பெயர்கள் மாற்றப்பட்டுள்ளன. இதே போன்று நிறைய குளறுபடிகளை தேர்தல் ஆணையம் செய்தது. இது அம்பலமாகியுள்ளது. நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு குட்டு வைத்துள்ளது. அந்த பிடிஎஃப் உடனடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. அறுபது லட்சம் வாக்குகள் அனைத்தும் இது இந்தியா கூட்டணிக்கான வாக்குகள். இந்த வாக்குகளை தேர்தல் ஆணையம் இந்த வாக்காளர்களை நீக்கியுள்ளதால் பாஜக எளிதில் வெற்றி பெற தேர்தல் ஆணையமே உடந்தையாக உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டிலும் இந்த குளறுபடி நடந்துள்ளது. அதாவது வாக்காளர் பட்டியலிலிருந்து வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என்று கூறி ஒரு சில நாட்களுக்கு முன்பாக திமுகவினர் வீடுகள் தோறும் வாக்காளர் பட்டியலை வைத்து சரிபார்த்தார்கள். அப்படி சரிபார்க்கும் பொழுது திமுகவிற்கு ஓட்டு போடுபவர்களுடைய அந்த வாக்காளர்களுடைய பெயரை பெயர்களை டிக் பண்ணியுள்ளார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் ஆகிய பொறுப்பாளர்களுடைய வாக்குகளை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியுள்ளார்கள். எதிர்க்கட்சி சேர்ந்த அந்த வாக்காளர்கள், எதிர்க்கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் அவர்களுடைய பெயரை திட்டமிட்டு வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியுள்ளார்கள். இதற்கு உதாரணம், நாம் தமிழர் கட்சி வணிகர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் டேவிட். யதார்த்தமாக ஒரு வாரத்துக்கு முன்பு அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலிலிருந்து இருக்கிறதா என்று சரிபார்த்தார். ஆனால் அவருடைய பெயர் நீக்கப்பட்டுள்ளது. இரண்டு மாதத்துக்கு முன்பு அவர் சரிபார்க்கும் பொழுது அவருடைய பெயர் இருந்தது. ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்பு செக் பண்ணும்போது அவருடைய பெயர் நீக்கப்பட்டுள்ளது. காரணம் விசாரித்த பொழுது திமுகவினர் தான் இந்த வேலை பார்த்ததாக கூறுகிறார்கள். அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என்று கூறி வாக்காளர் பட்டியலை வீடு வீடாக சென்று சரிபார்த்ததாக கூறியவர்கள் எதிர்க்கட்சி பொறுப்பாளர்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலிலிருந்து திட்டமிட்டு இவர்கள் இறந்து விட்டார்கள், இவர்கள் வேறு முகவரிக்கு மாறிவிட்டார்கள் என்று கூறி வாக்காளர் பட்டியலிலிருந்து திட்டமிட்டு நீக்கியுள்ளார்கள். இந்த சதி நடைபெற்றுள்ளது. ஆகவே நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களும் பொதுமக்களுக்கும் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இப்பொழுது இருக்கிறதா என்று உடனடியாக இ சேவை மையத்துக்கோ அல்லது வேறு எங்கேயாவது சென்று சரிபார்க்கவும். உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லாவிட்டால் உடனடியாக இ சேவை மையத்துக்கு சென்று உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் திமுக தில்லுமுல்லு பண்ணி வெற்றி பெற நினைக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் திமுக வெற்றி பெற முடியாது. ஆனால் எதிர்க்கட்சிக்கு ஓட்டு போடுகிற வாக்காளர்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கி அவர்களுக்கு ஓட்டு இல்லாதவாறு பண்ணி வெற்றி பெற நினைக்கிறது. ஆகவே பொதுமக்களுக்கும் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் வைக்கின்ற ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுடைய பெயர் தற்பொழுது வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா என்று உடனடியாக இ சேவை மையத்துக்கு சென்று சரிபார்க்கவும். பெயர் இல்லாவிட்டால், நீக்கப்பட்டிருந்தால் உடனடியாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்க விண்ணப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் திமுக அது திருடர் முன்னேற்ற கழகம், திருட்டு பயல்கள் முன்னேற்ற கழகம். இந்த மாதிரி வாக்குகளை திருடுவது, கள்ள ஓட்டு போடுறது, வாக்காளர் பட்டியலிருந்து எதிர்க்கட்சிக்காரர்களை நீக்குவது, இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈடுபடும். ஆகவே வாக்காளர்களும் பொதுமக்களும் எதிர்க்கட்சி பொறுப்பாளர்களும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.